இலங்கையின் புதிய பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய பதவியேற்றார். இலங்கையில் கடந்த செப்டம்பரில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி சார்பில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரது கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாததால் நாடாளுமன்றத்தை கலைக்க உத்தரவிட்டார். இதையடுத்து புதிய நாடாளுமன்றத்தை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெற்றது. அதில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றி புதிய சாதனை படைத்தது. இந்நிலையில் இலங்கை அதிபர் தேர்தலில் புதிய பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை இன்று பதவியேற்றுக் கொண்டது. அப்போது இலங்கையின் புதிய பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரியாவும், வெளி விவகாரத்துறை அமைச்சராக விஜித ஹேரத்தும், மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரத்துறை அமைச்சராக சரோஜா சாவித்ரி பால்ராஜும், கடற்தொழில் நீரியல் வழங்கல் அமைச்சராக ராமலிங்கமும் பொறுப்பேற்றுக் கொண்டனர்.